ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் UNIT 10 தொல்லியல்லிருந்து பாஞ்சாலங்குறிச்சி குறித்த அகழாய்வுகளை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வெறும் 1500 ரூபா கட்டணத்தில் online class, online test, PDF என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். மெட்டீரியல் வேணும்னா நீங்கள் தனியாக என்ன செஞ்சுக்கலாம், பே பண்ணி என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இந்த மிக குறைந்த கட்டணத்தில் வேறு யாருமே உங்களுக்கு கிளாஸ் கொடுக்க மாட்டாங்க. அதிகமான ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பாஞ்சாலங்குறிச்சி நாயக்க மன்னன் வீரபாண்டிய கட்டபொம்மனின் தலைநகரமாக கிபி 18ஆம் நூற்றாண்டினுடைய இறுதியில் திகழ்ந்தது. இவ்வூர் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டத்தில் அமைந்திருக்கு. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை சுமார் 35 ஏக்கர் நிலப்பரப்பில் மேட்டு பகுதியாக தென்படுகிறது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி செய்த மாளிகை பகுதியின் எச்சத்தை வெளிப்படுத்தும் நோக்கில் அகழ்வாய்வு இந்த பாஞ்சாலங்குறிச்சியில் நடத்தப்பட்டிருக்கு. அகழாய்வில் மாளிகையின் முக்கிய பகுதி வெளிக்கொணரப்பட்டது. நுழைவு வாயில் கிழக்கு நோக்கி இருப்பதும் மாளிகையின் இரு புறங்களிலும் 3 அறைகள் இருப்பதும் கண்டறியப்பட்டது. மக்கள் கூடும் சபை இருந்த இடம் இந்த கண்டுபிடிப்பின் முக்கிய அம்சம்னு சொல்கிறாங்க. உயர்ந்த நிலையில் அமைக்கப்பட்ட மேடையுடன் இச்சபை காட்சியளிக்கிறது. கிழக்கு மேடை விளக்குகள் வைக்கும் குழிப்பகுதிகள் மற்றும் அலங்கார வார்ப்புகளுடன் காணப்படுகிறது. மேலும் அகழ்வாய்வில் கல்யாண மண்டப பகுதியும் காணப்படுகிறது.
இந்த கோட்டை வந்து கட்டபொம்மன் போர்ல வந்து தரமட்டமானது. தரமட்டமானதுக்கு அப்புறம் கட்டபொம்மனை வந்து கயத்தாறுல கொண்டு தூக்கில போடுறாங்க. தூக்கில போட்டுட்டு அவர் தம்பி ஊமத்துறையை பாளையங்கோட்டையில ஒரு இடத்துல ஜெயிலில் வச்சிருக்காங்க. ஜெயிலில் வச்சோன்னே அவர் ஜெயில இருந்து ஊமத்துரை தப்பிச்சு வராரு. தப்பிச்சு வந்து இடிஞ்ச கோட்டையை மறுபடியும் இந்த கோட்டையை 6 நாள்ல கட்டி முடிக்காங்க. 6 நாள்ல கட்டினா கூட அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. கருப்பட்டி, கடுக்கா, சுண்ணாம்பு, பதுனி இது கூட மண்ணை குழைச்சி பண்ணதுனால அவ்வளோ உறுதியா இருந்திருக்கு. இது கோட்டையோட மெயின் பகுதி மட்டும்தான், முக்கியமான பகுதி மட்டும்தான். இந்த கோட்டையோட அமைப்பு மொத்தம் 36 ஏக்கரு. 36 ஏக்கர்ல இந்த கோட்டைச்சோறு அங்க இருக்கு. அந்த கோட்டைச்சோறு சிவப்பு கலர் கோட்டைச்சோறு கட்டியிருக்கிறது வந்து 6 ஏக்கர் சுற்றளவுல இப்ப கட்டியிருக்காங்க. மொத்தம் 36 ஏக்கர்ல 6 ஏக்கர் சுற்றளவுல கட்டியிருக்காங்க. இந்த 36 ஏக்கருக்குள்ள இந்த கோட்டைச்சோருக்கு வெளியே தோன்றினாலும் சரி, உள்ள தோன்றினாலும் சரி, இந்த மாதிரி தரமட்டமான பில்டிங் அங்கங்க தனித்தனியாவே இருக்கும். இந்த அரண்மனை வந்து ஒரே பில்டிங்கா இல்லாம தனித்தனியா இருக்கிறதுனால ஒரு அடையாளம் இருக்காது. பார்க்கறதுக்கு பழைய பில்டிங் இங்க இருக்குன்னு மட்டும்தான் தெரியும். முன்னோர்கள் கட்டினதுல ஒரு முழு உருவமா இருக்குன்னா இங்க இருக்கிற ஆட்சி பண்ண இந்த இடம், இந்த ஆட்சி பண்ண தர்பார் மேடை இது. இது தர்பார் மேடை, அந்த பக்கம் இருக்கிறது கல்யாண மேடை. இந்த ரெண்டு மேடைகளை மட்டும்தான் முன்னோர்கள் கட்டின மாதிரி நமக்கு முழுசா கிடைச்சிருக்கு. அதனால அவங்க கட்டின மாதிரியே இதை வச்சிருக்கோம். மிச்ச எல்லா இடங்கள்லையும் சுண்ணாம்பையும் மண்ணையும் குழச்சி சும்மா ரப்பா பூசியிருக்கோம். இந்த மேடை தான் உள்ள இருக்கிற கட்டபொம்மன் சிலை பார்த்துருப்பீங்க. அந்த சிலை அந்த அங்க இருக்கிற மேடையை இந்த இருக்கிற மேடையை மாடலாக தான் அங்குள்ள மேடை கட்டியிருக்காங்க. அங்க இருக்கிற கல்யாண மேடை பார்த்தீங்கன்னா எவ்வளவு வெயில் அடித்தாலும் ஹீட் ஆகாது. அதோட தன்மை இப்போ மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்னா அந்த கருப்பட்டி, கடுக்கா, சுண்ணாம்பு, முட்டையோட வெள்ளைக்கருவு இதெல்லாம் மிஸ் பண்ணி கட்டினதுனால அந்த மேடை வந்து ஹீட்டே எவ்வளோ வெயிலையும் ஹீட் ஆகாது. இப்போ அதோட தன்மைலாம் நிறைய குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இந்த விரிசல்கள்லாம் நிறைய விட்டதுனால தான் அந்த தன்மை மாறுது. மிச்சம் எல்லா இடங்களையும் சுண்ணாம்பையும் மண்ணையும் குழச்சி பூசியிருக்கோம். இது கோட்டையோட ஒரு பகுதி தான். இதே இது அந்த பக்கம் இருக்கிறது, அந்த பக்கம் இருக்கிற பில்டிங் வந்து அரண்மனையோட ஒரு பகுதி தான். ஆனால் அங்குள்ள இங்கே இருக்கிற அடையாளம் மாதிரி அந்த பக்கம் எதுவும் கிடையாது. அது வந்து ராணி கோட்டைன்னு சொல்லுவாங்க. முக்கியமான பகுதியாக இருக்கிறதுனால இது அரசாங்கம் வந்து இந்த ஒரு இடங்களை மட்டும் ஆய்வு பண்ணி கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. அங்கே இருக்கிற சிலைகள் பூராமே இந்த 36 ஏக்கருக்குள்ள அங்கங்கே வெளியில கிடைச்ச சிலைகளை எடுத்து வச்சிருக்கோம். 36 ஏக்கர்லையும் கட்டபொம்மன் வந்து இந்த அரசவைக்கு வந்து 47வது மன்னர். அதுக்கு முன்னால் ஆட்சி பண்ணவங்க கட்டபொம்மனோட முன்னோர்கள் சிலைன்னு சொல்லுவாங்க. ஒரு அரசாங்கம் பெர்மிஷன் இல்லாமல் 36 ஏக்கருக்குள்ள தனி நபர்கள் தோண்டக்கூடாது. ஒரு அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் நடந்தால் மட்டுமே 36 ஏக்கருக்குள்ள தோண்டுவாங்க. அப்படி தோண்டும் போது அவங்க யூஸ் பண்ண பொருள் ஏதாச்சும் ஒன்று நம்ம கையில் கிடைக்கும். பீரையும் குண்டு, வாள், ஒரு பழைய எலும்புகள், பானை ஓடுகள், இந்த மாதிரி நிறைய கிடைக்கும். இதில் இரும்பு சம்மந்தப்பட்டது எது கிடைச்சாலும் மியூசியத்தில் கொண்டு வச்சிருவாங்க. மிச்சம் எல்லா இடங்கள் இந்த கல் சம்மந்தப்பட்ட இடத்த பூரா நாங்கள் இங்கே கொண்டு வச்சுருவோம். அது போக இந்த 36 ஏக்கரில் கட்டபொம்மன் வந்து ஆண்டதுக்கு உண்டான அடையாளமாக கட்டபொம்மன் போரில் வந்து வெள்ளைக்காரங்க அதிகாரிகள் வந்து 5 பேர் இறந்தாங்க. அவங்களோட சமாதம் வந்து ஒரு 3 கிலோமீட்டரில் காட்டுப்பகுதியில் இருக்குது. ஊமத்துரை போரில் வந்து 44 பேர் இறந்தாங்க. அவங்களோட சமாதியும் ஒரு 2 கிலோமீட்டரில் காட்டுப்பகுதியில் இருக்குது. அது வெள்ளையர்களே வந்து கெட்டி வச்சதுனால அது முழு உருவமாக இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த பக்கம் உள்ளது வந்து ராணிக்கோட்டை.
ராணி கோட்டை இங்கே இருக்கிற மாதிரி அடையாளம் கிடையாது. இங்குள்ள பெரியவங்க சொல்கிற அடையாளம் அது. ஏன்னா எதுவுமே ஒரு முழு உருவமாக இல்லை இதில்.
இந்த ராணிக்கோட்டையில் சிறப்பு தன்மை என்ன இருக்கு?
அதுதான் அரண்மனையோட ஒரு பகுதி தான். இங்குள்ள பெரியவங்க சொல்கிறது வந்து ராணி கோட்டைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கட்டபொம்மன் தம்பி 6 நாளில் கட்டினா கூட அதுவும் 3 வருஷம் ஆண்டிருக்காங்க. 3 வருஷத்துல 2 போர் நடந்து 2வது போரில் தான் மறுபடியும் இந்த கோட்டை வந்து தரமட்டமாகுது.
பாஞ்சாலங்குறிச்சியை அகழாய்வு செஞ்சது சென்னை பல்கலைக்கழகம். இது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. 1968-69 காலகட்டங்களில் அகழாய்வு நடக்கு. அந்த இடத்தினுடைய தன்மை தற்காலம் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க.
இது வந்து ஒரு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள். இந்த அறம் 36 ஏக்கர் கோட்டையோட 36 ஏக்கருக்குள்ள ஒரு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் நடக்கும்போது கிடைக்கிற பொருளை இங்கே வந்து எடுத்து வச்சிருப்போம். இங்கே வந்து சில பொருட்கள் வந்து முழுசாக கிடைக்கும், சில பொருள் உடஞ்சி கிடைக்கும். அந்த மாதிரி கிடைச்சது தான் இந்த இது. இந்த இடத்துல இது அம்மி உரல். இந்த இடம் வந்து இந்த தூண்கல் வந்து விளக்கு வைக்கிற கல். அது வந்து ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்கும், பாதி கட்டாயிருச்சு. அந்த பக்கம் இருக்கிறது வந்து அரவக்கல்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இந்த பச்சளை வைத்தியம் பண்ணுறதுக்கு அரவக்கல்னு சொல்லுவாங்க. நெல் குத்துற உரல், அம்மி, இந்த சாமி சிலைகள், எல்லா பொருளும் கிடைக்கும். சில பொருள் உடஞ்சிருக்கும். இதில் இரும்பு சம்மந்தப்பட்ட வாள், பீரையும் குண்டெல்லாம் கிடைச்சா மியூசியம் கொண்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி கல் ஐட்டங்களும் இங்கே எடுத்து வச்சுருவோம்.
இந்த இந்த ரெண்டு அம்மிக்கு நடுவில் இருக்கு, அதுவும் அரவைக்கல்லோட சேர்ந்ததானா?
இது வந்து நெல் குத்துற உரல், அது ஒரு கல்.
அது அரவைக்கல் நல்லா வலுவலுன்னு இப்பவும் அப்படியே இருக்கு.
ஒவ்வொரு கல். ஆமாம், அது.
இப்பயும் பயன்பாட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கு.
அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்த பாஞ்சாலங்குறிச்சி அரண்மனையினுடைய ஒரு பகுதியை தான் நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த பாஞ்சாலங்குறிச்சி அரண்மனையுடைய எச்சங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் 1968-69 தமிழக தொல்லியல் துறை அகழாய்வு செய்தது. இந்த அகழாய்வின் போது அரண்மனையினுடைய வடிவமைப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. கிழக்கு நோக்கிய நுழைவாயில் இருந்தது. மாளிகையில் இருந்த அறைகள், தர்பார் மண்டபம், மக்கள் கூடும் சபை, அடுக்கு அறை, அந்தப்புறம், கல்யாண மண்டபம் பகுதியும் என்ன செய்யப்பட்டது, காணப்பட்டது. அழகிய வேலைப்பாடு கொண்ட கற்பீடங்களும் சுண்ணாம்பு சாந்து பூசிய செங்கற்கட்டுக்களையும் இங்கே என்ன செஞ்ச முடிஞ்சிச்சு, காண முடிஞ்சிச்சு. அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்த பொருட்கள் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய பீங்கான் வகை மட்கலன்கள், பீங்கான் வகை தட்டுகள், கிண்ணங்கள், குவளை போன்றவையும் கிடைத்தது. இந்த மட்கலன்கள் போர்சலைன் வகையைச் சேர்ந்தவை. சீனாவிலிருந்து இவை இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அகழாய்வில் கிடைத்த நாணயங்கள், அணிகலன்கள் போன்ற தொல்பொருட்கள் சென்னை அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்படுகிறது. தற்போது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை இருந்த இடத்துக்கு அருகே 1974ஆம் ஆண்டு கட்டபொம்மன் கோட்டையை போன்ற வடிவத்தில் அரண்மனை கட்டப்பட்டு கட்டபொம்மனின் சிலையும் அவரின் வரலாற்றை எடுத்து கூறும் புகைப்படங்களும் ஓவியங்களும் அங்கே என்ன செய்து இடம்பெற்றிருக்கு. மீண்டும் கம்பீரமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் UNIT 10 தொல்லியல்லேருந்து பாஞ்சாலங்குறிச்சி குறித்த அகழாய்வுகளை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். காணொளி வடிவிலான இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ன்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 1500 ரூபா கட்டணத்தில் online class, online PDF, online test என்ன செஞ்சுக்க முடியும், வாங்கிக்க முடியும். 100% கம்மியான அமௌண்ட்டில் அதிகமான ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். எப்படி யூஜிடிஆர்பியில் நம்ம அவ்வளோ பேரை பாஸ் பண்ண வச்சோமோ அதே மாதிரி இதுலேயும் நம்ம என்ன செய்வோம், பாஸ்.